வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க train வந்து சென்னையிலேருந்து karaikudi செல்லக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ். ஏன் அந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் இவ்வளோ காலியாக போகுது, அதுக்கான காரணம் என்ன, வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டம் முடிஞ்சு 2021 கொரோனா காலகட்டம் முடிஞ்சு வந்து மக்கள் வந்து இப்போ ட்ரெயின்லேயும் பயணிக்கலாம் அப்படின்னு சொன்னபோது வந்து தாம்பரத்துலேருந்து karaikudi க்கு கிளம்புன முதல் train. அப்போ மக்கள் வந்து இதில் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. குறைந்த மக்களுக்காகவே இந்த train ஓடிச்சு. பார்த்திங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் 3 பேர் தான் உட்காந்துருக்காங்க, 4 பேர் தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு பயணிகள் இல்லாத ஒரு ட்ரெயினை வந்து நீங்கள் வாழ்நாளில் பார்க்கவே முடியாது. இது வந்து அரிய காட்சி தான். இதுக்கு மேலே இந்த மாதிரி பார்க்குறதுக்கான வாய்ப்பும் கிடைக்காது. நமக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்பும் வேண்டாம். ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் நம்ம வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டோம். ஸோ மீண்டும் இந்த மாதிரி ஒரு காட்சி பல்லவன் எக்ஸ்பிரஸ்லேயோ வேறு எங்கேயுமே வந்து நம்ம பார்க்க வேண்டாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விழுப்புரத்துக்கிட்ட நம்ம எடுத்தது இந்த வீடியோ. அப்படியே ஃபுல்லாக train ஃபுல்லாக நம்ம போனோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரே வந்து அமர்ந்திருந்தாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ தூரம் போகிறோம், யாருமே இல்லை. ரன்னிங் கண்டிஷனில் போயிட்டுருக்கு. விழுப்புரத்துக்கிட்ட போயிட்டுருக்கும்போது எடுத்த வீடியோ பதிவு இது. நீங்கள் கொரோனா காலகட்டங்களில் பயணித்த train அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு காட்சி நம்ம பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி காட்சி பார்க்கவும் வேண்டாம். பல்லவன் எக்ஸ்பிரஸ் வந்து எப்போதும் போல் இந்த மக்கள் ஆதரவோடு நிறைந்து வழிஞ்சு நல்லா போகட்டும். இதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட. Thanks for வாட்சிங்.